கடவுளே, என் மேலே கையை வச்சிருக்கிறது யாருன்னு தெரியலையே. திரும்பி பார்க்கவும் பயமா இருக்கு. எல்லாம் இந்த ஆதி பண்ண வேலை தான். அந்த வீட்டுக்குள்ளேருந்து நம்ம கூடயே தொத்திக்கிட்டு ஏதோ வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ திரும்பி பார்க்கணுமா வேண்டாமா?
சுவானி.
நீங்களா?
ஆமா, நான் தான். ஏன் பயந்துட்டியோ?
பின்ன பயப்பட மாட்டேனா? நானே ஆல்ரெடி பீதியில் இருக்கேன்.
சும்மா அப்படியே சர்ப்ரைஸா உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
முதல்ல சிரிக்கிறத நிப்பாட்டுங்க.
சுவானி, போவாத, கோமா இருக்கியோ? சுவானி, இங்க பாரேன். ஆ, எதுக்கு லூசா அடிச்ச?
பின்ன நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா? ஆல்ரெடி பீதியில் இருக்கோம்.
சரிம்மா, சாரி, தெரியாம பின்னாடி வந்து கூப்பிட்டுட்டேன்.
நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? எனக்கு ஃபோன் பண்ணவும் முடியலை. எங்கள் அம்மா கிட்ட ஃபோனை கேட்டால் தரவும் மாட்டாவ.
எனக்கு தெரியும் சுவானி, அதனால தான் நான் உன்னை பார்க்கறதுக்காண்டி வந்தேன்.
அப்போ உங்களுக்கு எக்ஸாம் இல்லையா?
சாட்டர்டே சண்டே தானே எக்ஸாம் வந்து இனிமேல் டியூஸ்டே தான் இருக்குது. அதனால உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஊருக்கு தான் போனேன். அங்கே பார்த்தா நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி உங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுது. அதான் எப்படியோ அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டேன்.
எனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களா?
ம், ஆமாம். நேற்று நைட்டு ட்ரெயின் ஏறினா இன்னைக்கு காலையில ரீச் ஆயாச்சு. திருப்பி இன்னைக்கு நைட்டு ட்ரெயின் ஏறி போக வேண்டியதான்.
எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும்ல. நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தால் எப்படி எக்ஸாம்க்கெலாம் படிப்பீங்க?
அதெல்லாம் நான் படிச்சிருவேன். என்ன என்ன உன்ன மாதிரி நினச்சியோ?
மேம்லாம் படிப்பேன். நீங்கள் கிளாஸ் டாப் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரெல்லாம் சீன் போடாதீங்க.
சரி, கோவப்படாத.
நீங்கள் வேணும்னா பாருங்களேன், நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு நான் உங்களை விட நல்லா மார்க் எடுத்து காட்டுவேன்.
ம், எனக்கும் அதான் வேணும். நல்லா படிக்கணும். சும்மா என்கிட்ட பேச முடியல, அப்செட்டாக இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு படிப்புல எல்லாம் கோட்டை விடக்கூடாது. நல்லா மார்க்ஸ் வாங்கி நல்ல காலேஜில் சீட்டு வாங்கணும், சரியா?
ம், சரி.
யாராச்சும் பார்த்துருவாங்க லூசு.
பார்த்தா பார்க்கட்டும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப தான் தைரியம்.
திருப்பி இன்னைக்கு நைட்டு போயிடுவீங்களோ?
ஆமாம், அப்போ நான் எக்ஸாம் எழுத வேண்டாமா?
நான் மறுபடியும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேனே.
இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு பேப்பர் தான் இருக்கு. அது மட்டும் முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், திருப்பி நான் இங்கே வந்துடுவேன்.
நிஜமாவா?
ஆமாம் சுவானி, எக்ஸாம் முடிச்சாச்சுன்னா அங்கிருந்து என்ன பண்ண போறேன்? இங்கே வந்துடுவேன்.
அதுக்கப்புறம் வேலைக்கு போவீங்களா?
ம், ஆமாம், நானும் ராம் மாதிரியே அப்ரோட் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். அண்ணா மூஞ்சி தொங்க விட்டாச்சு.
அப்புறம் நான் உங்களை மிஸ் பண்ணுவேன்ல, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
சுவானி, ஒரு நிமிஷம் இங்கே பாரு. இங்கே பாரு சுவானி, நீ வேற எந்த விஷயத்தை பற்றி யோசிக்காத. ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் படிப்புக்கு தான் கொடுக்கணும். உங்க அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. நான் உன்கிட்ட பேசுறது பழகுறது இதெல்லாம் உன்னோட ஸ்டடீஸ் அஃபெக்ட் ஆயிடுமோன்னு எனக்கு எப்பவுமே பயமாவே இருக்கும். ஆனால் என்ன பண்றதுக்கு, உன்கிட்ட பேசாம இருந்தேன்னா நீ படிச்சு முடிக்கட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா வேற எவனாச்சும் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். அதனால தான் உன்கிட்ட வந்து பேசினேன்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் நான் யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
நான் உன்கிட்ட பேசாம பழகாம இருந்திருந்தா கண்டிப்பா நீ வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிருப்பேல்ல.
ஆ, அது ஏதோ பண்ணியிருப்பேன்.
அதுதான் சொன்னேன். அதனால தான் வந்து பேசினேன். அப்படி இல்லைன்னா நீ படிச்சு முடிக்க வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருப்பேன்.
நான் நல்லா படிப்பேன், நல்ல காலேஜ்லேயே சீட்டு வாங்குவேன்.
ம், உங்க அக்கா பத்தியா நல்லா படிச்சு காலேஜில் சீட் வாங்கியாச்சு. அதே மாதிரி நல்ல காலேஜில் படிச்சு நீ பாஸ் அவுட் ஆனால் தான் உனக்கு நல்ல கம்பெனிலெல்லாம் வேலை கிடைக்கும்.
ஓ, அப்போ நான் படித்து வேலைக்கெலாம் போய் எத்தனை வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணுவீங்க?
நீ படித்து ஒரு நல்ல கம்பெனியில் உனக்கு பிடிச்ச மாதிரியான வேலைக்கு போய் ஒரு 2 வருஷம் சம்பாரிச்சு உங்கள் அம்மா அப்பாவுக்கு எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்.
ம், அப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு 7-8 வருஷம் ஆயிரும்.
7-8 வருஷம் என்ன, 10 வருஷம்னாலும் வெயிட் பண்ணுவேன். ஏன் நீ வெயிட் பண்ண மாட்டியோ?
பண்ணுவேன் தான்.
அப்புறம் என்ன?
ஆனாலும் என்னை விட்டுட்டு போயிடுவீங்களா? அதனால எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
முன்னை விட எனக்கு கஷ்டமாக இருக்குது சோனி. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு பாரு, எக்ஸாம் வச்சுட்டு நான் உன்னை பார்க்கறதுக்காக அங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கேன்னா நீ யோசிச்சு பாரு, என்னால் உன்னை பார்க்காம இருக்கவே முடியாது. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, நான் எப்படியாவது ஒரு வேலையை வாங்கினாதான் என்னால் உங்கள் வீட்டில் வந்து பேச முடியும். கண்டிப்பாக எங்கள் அப்பா கம்பெனியில் என்னால் வேலை பண்ணவே முடியாது. அவர் கம்பெனியில் வேலை பண்ணி அந்த பொண்ணு ஸ்ருதியை கல்யாணம் பண்ணிக்க என்னால் முடியாது சோனி.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ம், ஒன்றும் இல்லைம்மா. சுவானி, நான் உனக்காக ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எது, gift வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ம், ஆமாம்.
எங்க கையில் எதுவுமே இல்லை.
அதுவா, நான் வரும்போது எங்கள் அப்பா பிள்ளை கார் எடுத்துகிட்டு வந்தேன்னா காரில் தான் இருக்குது, வா எடுத்து தரேன்.
ம், ஆனால் கிஃப்ட்டை நான் எப்படி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன்? யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா?
அவ்வளோ பெரிய கிஃப்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, சின்ன gift தான், யாரும் பார்க்க மாட்டாங்க.
நீங்கள் அன்னைக்கு கொடுத்த ரிங்கையே நான் எப்படி மறைச்சு மறைச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? என்னைக்காச்சும் சத்யா கண்ணில் மாட்டுச்சு அவ்வளோதான். இப்போவே அவளுக்கு என் மேலே லேசாக டவுட் வந்தாச்சு.
என்னைக்காச்சும் ஒரு நாள் மாட்ட தான் போகிறேன்.
ஆமாம் ஆமாம்.
சரி வா, உனக்கு gift எடுத்து தரேன்.
ம் சரி. ஆமாம், எங்கள் பாட்டி ஊரை எப்படி கண்டுபிடிச்சிங்க?
நீ எங்கே இருந்தாலும் உன்னை தேடி வந்துட மாட்டேன். இது என்ன பெரிய ஊரு, இதை விட பெரிய ஊர்ல நீ இருந்தாலும் உன்னை தேடி கண்டுபிடிச்சிருவேன்.
பாவம், என் மேலே என்ன பாசம். ஆ, இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வீட்டில் என்னெல்லாம் சண்டை போட போகிறனோ தெரியல. ஏங்க கண்ணை மூடிட்டு வாங்கங்க.
உமா, ஏதோ சர்ப்ரைஸ் தர போறேன்னு மட்டும் தெரியுது, ஆனா என்னன்னு தான் தெரியல.
கண்டிப்பா நீங்க நல்லா சர்ப்ரைஸ் ஆக போறீங்க.
என்னன்னு சொல்லு உமா, கண்ணெல்லாம் மூடிட்டு ஒரு மாதிரி குழந்தைத்தனமா இருக்கு.
இருக்கட்டும், நீங்க கண்ணை மூடிட்டு வாருங்க, அப்பதான் நான் ரூம் டோர் ஓப்பன் பண்ணுவேன்.
சரி சரி, கண்ணை மூடியாச்சு, போதுமா?
ஏங்க இப்ப கண்ணை திறந்து பாருங்க. சர்ப்ரைஸ்.
உமா, என்ன உமா இது?
ஆமாங்க.
ஐயோ, என்னால நம்பவே முடியலையே உமா, என்னால நம்பவே முடியல உமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க, ஒரு 2-3 நாளாக கழியலன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, இன்னைக்கு சின்ன பொண்ணு கூட ஹாஸ்பிட்டல் போனேன். அவங்க தான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க நான் கன்சீவாக இருக்கேன்னு.
ஐயோ உமா, உமா என்னால சந்தோஷம் தாங்கவே முடியல.
எங்க கீழே இறக்கி விடுங்கங்க.
ஐயோ, உன்னை இப்படியே தலைமலை தூக்கி வச்சுட்டு இந்த ஊரெல்லாம் சுத்தணும் போல இருக்கு.
எங்க கீழே இறக்கி விடுங்க. டாக்டர் சொன்னப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
நானும் தான் உமா, நீ சர்ப்ரைஸ் நோடி நம்ம வீட்டில இருந்து தான் யாராச்சும் வந்திருப்பாவளோ அப்படின்னு நினைச்சேன். இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம வீட்டில் ஒரு குழந்தை வரணும்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ ஆசைப்பட்டிருப்போம்.
ஆமா உமா, நீ சொல்லதும் கரெக்டு தான். இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க தான் சொல்லியிருக்காங்கங்க. ஏன்னா அந்த மொத குழந்தைக்கு அப்புறம் கொஞ்சம் கேப் வந்துட்டுலாம், அதுக்கப்புறம் வயசு வேற பிரச்சனை, பாடி கொஞ்சம் வீக்காக வேற இருக்கு. அதனால நல்லா பெட் ரெஸ்ட் எடுக்கணும், நிறைய வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாவ.
ம், புரியுது உமா. நான் எதிர்பார்த்தது தான். இன்னொரு குழந்தை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அதுக்கான வயசும் கொஞ்சம் இதாயிட்டு, அது மட்டும் கிடையாது, கண்மணிக்கு அப்புறம் ஒரு 5-6 வருஷம் ஆயிட்டலாம். எனக்கு அது வேற பயமாக தான் இருந்துச்சு. சரி வா, நம்ம ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்லையா போய் செக்கப் பண்ணிட்டு வருவோம்.
நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனாங்க. ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு நல்லா தான் சொன்னாங்க. நல்லா சத்துள்ள ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு நல்லா பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காவ. ஒரு 5-6 மாதத்துக்கு ரொம்ப ஹெவியான வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காவ.
அப்படியா? இப்போ என்ன செய்துக்குமா?
ஏங்க கொஞ்சம் ஹெவியான வேலையெல்லாம் பண்ணாமல் நல்லா ரெஸ்ட் எடுத்தாலே போதும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
நீ சொல்லது கரெக்டு தான். ஆனால் இந்த வீட்டில் உள்ள வேலையெல்லாம் நீ தானே பண்ணுவ. நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்க? எங்கள் வீட்லேருந்து யாரும் வரமாட்டாவ, உங்கள் அம்மாவும் வரமாட்டாங்க.
நீங்கள் சொல்லது கரெக்டு தாங்க. என் மனசுலேயும் அதான் ஓடிட்டே இருந்துச்சு. கண்மணியும் சின்ன பிள்ளைலாம், அவளையும் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் மாதிரி யார் தான் பண்ணுவாங்க?
சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம வீட்டு வேலைக்கு ஒரு ஆளை வச்சிடலாம், சரியா?
இது வீட்டு வேலைக்கு ஆளை வைக்கிறதுக்கா?
ஆமாம், சமையல் வேலை, க்ளீனிங் வேலை இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை வைக்கலாம். நீ ஃபுல்லாகவே ரெஸ்ட் எடு. ஒரு 7 மாதம் வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடு.
ஆ, அப்புறம்?
ஏன் உமா, வேற என்ன செய்யுதுக்கு? இல்லைன்னா என்ன பண்ணுறது? எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அம்மையை வர சொல்லணும். அப்படி இல்லைன்னா நீ உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா வர சொல்லணும். சரி, எதுக்கு இந்த விஷயத்த நம்ம வீட்டில் சொல்லணும்ல? நீ ஃபோன் பண்ணி சொல்லி பாரு, அவங்களா வாரேன்னு சொன்னாலா சொல்கிறாங்களான்னு பாரு.
அவங்கெல்லாம் வர மாட்டாங்க.
எனக்கு தெரியல உமா, கேட்டு பார்த்தா தெரியும். நீ உங்கள் அம்மாட்ட நைஸாக அப்படியே இந்த விஷயம் பற்றி சொல்லிட்டு இப்படி சொல்லு, டாக்டர் நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காவ அப்படி இப்படின்ட்டு ஏதோ சொல்லி பாரு. ஒரு வேளை அவங்களே வரேன்னு சொன்னாங்கன்னா நல்ல விஷயம் தானே.
ம், சரிங்க. ஆமாம், கண்மணியை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தீங்களா?
நான் ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருக்கேன், நீ ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு. நான் இப்போ போய் கூட்டிகிட்டு வரேன்.
ம், சரிங்க.
உமா, நீ ரெடியாகி நின்று, நம்ம சாயந்தரம் போல் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வெளியே சாப்பிட்டுட்டு வரலாம், சரியா?
ம், சரி. நானே சொல்லணும்னு நினச்சேன்.
<laughs> சரி சரி, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு நைட்டெல்லாம் நல்லா வெளியே சுற்றிட்டு லேட்டாக தான் வரணும்.
ஆமாங்க. அப்புறம் என்ன விஷயம் தெரியுமா? கண்மணி கிட்ட ஒன்றும் சொல்ல வேண்டாம், அவள் வரட்டும், நானே சொல்லுங்க.
நான் சரி உமா, சரி அப்போ நான் போய் அவளை கூட்டிகிட்டு வரேன். ஆமாம், ராணி அக்கா அப்புறம் சின்ன பொண்ணு வசந்தி அக்கா இவங்கள்ட்ட எல்லாம் சொன்னியா?
வசந்தி அக்காளுக்கு தெரியாது. சின்ன பொண்ணு தானே என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனா, அவளுக்கு மட்டும் தெரியும். அவள் டாக்டர்கிட்ட கேட்டனால சொன்னாவ டாக்டர். வசந்தி அக்காளுக்கு ராணி அக்காளுக்குலாம் சொல்லலை.
சரி, நம்ம போயிட்டு வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வரலாம். நாளைக்கு காலையில் அவங்க வீட்டில் போய் சொல்லிடு, சரியா?
ஆ, சரிங்க.
சரி, நீ ரெடியாவு, நான் போய் கண்மணியை கூட்டிகிட்டு வரேன்.
ஆ, சரி.